மீனராசி நேயர்களை என்ன சொல்றதுன்னு தெரியல. மீனராசி பொறுத்த அளவுக்கு என்ன ஜென்ம சனி, சனி வக்கரகதி முதல் இரண்டு வரி நான் சொல்லிடுறேன், இதுலயே நீங்க புரிஞ்சுக்கணும். தனியார் உத்தியோக வேற ஏதாவது ஒரு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, அந்த பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது அங்கே உங்களுக்கு கண்டிப்பாக பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னால் வேணா எல்லாம் கொடுத்துட்டு வாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் நீங்கள் எந்த நீ இப்போ இப்போ எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கோவில் சொல்கிறோம் இல்லையா, அதே போல் நீங்களும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போகலாம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்துல நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி, வக்கரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த வக்கரகதி எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றார் நமக்கு? இந்த வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? வக்கரகதி நமக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த விஷயத்துல நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு. நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமா இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெரிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம்.
சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு மூணு மாதம் இருக்குது, ரெண்டு மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாஷ் ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். ஒரு நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மதிக்க ம மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது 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 செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படிலாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்னுவாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா மீனராசி நேயர்களை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மீனராசி பொறுத்த அளவுக்கு என்ன ஜென்ம சனி, சனி வக்கரகதி முதல் இரண்டு வரி நான் சொல்லிடுறேன், இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கணும். சனி உங்கள் ராசியில் வாழ்க்கையே சோதனையாகும், ஜாக்கிரதை. முதல் விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான். வேலையில் திடீர் இடமாற்றம், அலுவலகம் பாலிடிக்ஸ் அதிகம். அதாவது நீங்கள் பாலிடிக்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அரசியல் கேள்விப்பட்டிருப்பீங்க, வேலையில் பாலிடிக்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு இனிமேல் அதிகமாக வரும். வேலையில் பாலிடிக்ஸ், லோக்கல் பாலிடிக்ஸ் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த டீ கடையில் உட்காந்து பேசுகிறது, இந்த இதில் உட்காந்து பேசுறதெல்லாம் லோக்கல் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேலையில் ஒரு பாலிடிக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அது இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். அது ஐடியில் வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் தனியார் உத்தியோக வேறு ஏதாவது ஒரு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, அந்த பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது அங்கே உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் அங்கே கவனமாக இருக்க வேண்டும். திடீர் இடமாற்றம், அலுவலகம் பாலிடிக்ஸ் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும், கவனமாக இருக்கணும்.
குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும் போது சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும். கவனமாக பேசணும், கவனமாக இருக்கணும். சுபகாரியங்கள் நடக்கும், நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். வேலையில் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், செலவுகள் அதிகரிக்கும், எல்லா பக்கமுமே பிரச்சனையாக தான் இருக்கும். நீங்கள் தான் பொறுப்போட இருக்கணும், நீங்கள் தான் பொறுப்போடு இருக்கணும், வேறு வழி இல்லை. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவர்களுக்கு நான் காதலிச்சுட்டு இருக்கேங்கிறவங்களுக்கான விஷயம், காதலில் துடு துடிதுடிப்பு அதிகமாக இருக்கும். ரொம்ப உயிரே நீதான்ட்டு காதல் விழாத குறையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு உங்களை அதிக சிரமப்படுத்தும். சில பேருக்கு இந்த கோர்ட்டு கேஸு, விவாகரத்து கேஸு, நில சம்பந்தமான கேஸு, சொத்து தொடர்பான கேஸெல்லாம் கொஞ்சம் சிரமப்படுத்தும், கவனமாக பார்த்துக்கோங்க. உடல் முழுவதும் சோர்வு, மூளை அழுத்தம் கண்டிப்பாக உண்டு. அப்படியே மண்டையை பிச்சுக்கலாம் போல இருக்கும். எப்படி பிச்சுக்கலாம் போல இருக்கும். புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீன, மண்டையை பிச்சுக்கலாம் போல தோணும். என்னடா இது, நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கே அப்படின்னு. மூளை அழுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ப்ரெஷர் அந்த அளவுக்குலாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் மீனராசிக்கு உண்டு. ஸோ இனிமேல் தான் மீனராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். செலவுகள் அதிகரிக்கும், சுப செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள்லாம் நல்லபடியாக எல்லாம் நல்லபடியாக முடியும். வேலையில் நிறைய டென்ஷன், பிரச்சனைகள். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான சில பிரச்சனைகள் வரும்னா, நான் வேலை பார்த்துட்டேன், இந்த வேலையை சேர்த்து நிற்பார், என்ன அவனை ஒரு மாதிரி பார்க்குறீங்க, என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க, நாங்கள்லாம் ஒரே இதுதான், என்ன அவ அவருக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா இது பண்ணுறீங்க, அவரு அவர் மட்டும் என்ன உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களா அப்படின்லாம் பேசுவாங்க. எனக்குள்ளது தான் அவருக்கும் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சரி, தேவையில்லாத சில பிரச்சனைகள்லாம் பண்ணுவாங்க, கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நிறையா வரும், போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள்லாம் நிறையா வரும், கவனமாக இருக்கணும். படிப்பு சம்பந்தமான விஷயங்களை பெண்கள் ரொம்ப கவனமாக படிக்கணும். ஆண்கள் ஓரளவு சமாளிச்சிருவாங்க, பெண்கள் கொஞ்சம் கவனமாக படிங்க. பெண்கள் அப்படின்னு எடுத்தோன்னா கொஞ்சம் புத்தி சாதுரியமாக நடந்து கொள்வது நல்லது. கடன் பிரச்சனைகள் இருக்கும், கடன் இல்லாமல் இருக்காது, கடன் இருக்கும். கடன் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இருக்குது. கடன் கடன் இல்லாமலாம் இல்லை, இன்னும் அஞ்சு நாலு வருஷத்துக்கு கடன் இருக்குது. கொடுத்த பணம் வருமானு கேட்டால் வராது, கேள்விக்குறிதான். அடுத்ததாக சொத்து தொடர்பான சில விஷயங்கள் இருக்கும், நிலுவையில் இருக்கும், சில விஷயங்கள்லாம் இருக்கும். நிலம் புதுசாக இடம் வாங்கணும்னா வாங்கலாம், சொந்த தொழில் அபிவிருத்தி பண்ணலாம். ஆனால் இப்போ வேண்டாம், புரட்டாசி ஐப்பசிக்கு மேலே பார்த்துக்கலாம். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னால், சனி வக்ரகதி முடியறதுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு நவகிரக ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு நவகிரக ஹோமம் பண்ணுங்க. அப்படி முடியலையா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வாரமாவது சனீஸ்வரனுக்கு வில்வ இலையாலையும் வன்னி இலையினாலையும் சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. தேங்காய் வெத்தலை பாக்கப்படம் எல்லாமே அர்ச்சனை பண்ணி எல்லாம் சுவாமிகிட்டே வச்சுட்டு வாங்க. ஸோ வீட்டுக்கு அடுத்து வர வேண்டாம், எல்லாம் கொடுத்துட்டு வாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் நீங்கள் எந்த நீ இப்போ இப்போ எல்லா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கோவில் சொல்கிறோம் இல்லையா, அதே போல் நீங்களும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போகலாம். அதாவது ஒரு சனி பகவான் கோவிலுக்கு போகணும்னு சொன்னால் திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய குபேர சனி பகவான் கோயிலுக்கு கூட நீங்கள் போயிட்டு வரலாம், நல்லது தான்.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது சனீஸ்வரன் கோவிலுக்கு தனி சனி பகவான் தனியாக இருக்கக்கூடிய சன்னதி இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் நல்லது தான். ஜென்ம நட்சத்திர கோவிலுக்கு போயிட்டு வந்தாலுமே நல்லது தான். ஏன்னா புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. இதில் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி ஓரளவுக்கு சமாளிச்சிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த புரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம்னா கொஸ்டின் மார்க் தான். இவங்களுக்கு லைஃப்லேயும் டிசப்பாயின்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது. எந்த விதமான டிசிஷன் எடுக்க முடியாமல் இப்போ இப்போ நிறைய நெருக்கடிகள், சில பேர் தாயகம் திரும்ப வேண்டிய சூழ்நிலைகள், சில பேருக்கு பிஸ்னஸில் லாஸு, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், இப்படி ஒன்று ஒன்று போனால் ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்குது. அதனால் கூடியமான வரையில் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நிதானித்து செய்கிறது நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிற பணம் போடுறீங்களா, கொஞ்சம் கவனமாக பார்த்து போடுங்க. ட்ரேடிங் எல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கெல்லாம் செய்யாதீங்க. எதையுமே யோசித்து நிதானித்து செய்யுங்க. விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அவப்பெயர் உண்டு. இவ்வளோ நாள் நீங்கள் நல்ல பேரில் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த சனி வக்கரகதியில் ஒரு ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு போயிடுவார் உங்களுக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நார்மலாக மனுஷால் வைக்கிற ட்விஸ்ட்டுக்கு பதில் தெரிஞ்சிடும். சனி பகவான் உங்களுக்கு ட்விஸ்ட் வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அது நீங்கள் அது உங்கள் கையில் தான் இருக்குது. எந்த அளவுக்கு உங்களுக்கு ட்விஸ்ட் வைக்க போகிறாருன்னு தெரியல. ஆனால் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்துன்னு இருக்கு. ஸோ கவனமாக இருங்க. என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், எந்தெந்த மாதிரி விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணுங்கிறதுல இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நல்லது. மீனராசி பொறுத்த, ஏன்னா ஜலராசி, ஜலராசிங்கும் போது அலைச்சல் இருந்துகிட்டே இருக்குங்க, ஓய்வே இருக்காது. மூளைக்கும் ஓய்வு இருக்காது, அலைஞ்சுட்டே இருக்கணும். உடல்நிலையும் பாதிக்கப்படும். என்ன உடல் அளவுலையும் மனதளவுலையும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பவர்கள்லாம் இருப்பாங்க. அம்மா அப்பா ஒரு இடத்துல இருப்பாங்க, பிள்ளைகள்லாம் ஒரு இடத்துல இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. சில பேர் சொந்த வீட்டை விட்டுட்டு வந்து வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் மீனராசி பொறுத்தளவுக்கு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும். சில விஷயத்தில் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். சில விஷயத்தில் விட்டுட்டீங்க ரொம்ப கஷ்டமாயிடும். விடாத அளவுக்கு நீங்கள் கொண்டு வர்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நான் ஆரம்பத்திலே உங்ககிட்ட சொல்லிட்டேன், சனி உங்கள் ராசியை வாழ்க்கையை சோதனையாகும், ஜாக்கிரதையாக இருங்க. லைஃபே நமக்கு ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி பண்ணிட்டு போயிடும். சனி வைக்கக்கூடிய ட்விஸ்டில் மாட்டிக்க கூடாது. ஸோ இதுக்கு அதுக்கு தான் நான் என்ன சொல்லியிருந்தேன், பரிகாரங்கிறது முக்கியமாக நீங்கள் பண்ணணும். பரிகாரம் பண்ணலைன்னா நமக்கு சரியாக வராது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி பரிகாரத்தை என்ன செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து நீங்கள் பண்ணினீங்கன்னா லைஃப் வந்து நல்லாயிருக்கும். சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள்னு சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம். ஒரு எண்பது பர்சன்டேஜ் எனக்கு என் ஜாதகத்தோடு ஒத்து போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஜ சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.